ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசை ஊற்றிருக்கோம். இது வந்து டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இல்லை பசங்க திடீர்னு ஸ்வீட்டு கேட்குறாங்க அப்படின்னா ஹெல்த்தியான இது ஒரு ஸ்வீட்டாகவும் கொடுக்கலாம். அப்படி என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த ஒரு மாவு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த தோசை, பணியாரம், அப்பம் இந்த மாதிரி எல்லாமே நம்ம செய்யலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படி எப்படி செஞ்சோங்கிறத, என்னென்னலாம் போட்டிருக்கோங்கிறத வாங்க ஃபுல்லாக வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு டிஃபன் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். நம்மளுக்கு இட்லி தோசைக்கு மாவு இல்லை அப்படின்னா பசங்களுக்கு ஆனால் தோசை ஊற்றணும், அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பசங்க தோசை கேட்டு பண்ணுறப்ப, இல்லை ஸ்வீட்டாக கேட்குறாங்க, ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விதமாக இருந்தாலும் இந்த ஒன்று நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபனாகவும் ஆயிரும், இல்லை ஸ்நாக்ஸு ஸ்வீட்டு எப்படி வேணாலும் அவங்க எடுத்து இதை சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு டிஷ்ஷு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் நார்மலாக எப்பொழுதுமே கோதுமை மாவு வச்சுருப்போம். அந்த கோதுமை மாவு நார்மலாக சப்பாத்தி போடுவோம், இல்லை பூரி போடுவோம். இந்த மாதிரி ஐட்டம் தான் பசங்களுக்கு டிஃபனாக செஞ்சு கொடுப்போம். இன்றைக்கி அதில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு தோசை, ஸ்வீட்டு தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த ஒரு கப்புக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வே ஜீனி வேணும்னா ஜீனி போட்டுக்கோங்க, இல்லை வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க. எப்படி வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இது உங்களோட ஆப்ஷனல் தான். நாட்டு சர்க்கரை போட்டு செய்கிறப்போ கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இந்த கோதுமை மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நாட்டு சர்க்கரை வந்து நம்ம சும்மா தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் நம்ம வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சு காய்ச்சி எல்லாம் பண்ணணும்னு தேவையில்லை. இதை இந்த ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு தண்ணியை எடுத்து இதில், ஏன்னா அதில் சப்போஸ் கல் மண் இருந்துச்சுன்னா வடிகட்டுறதுக்காக. இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்குவோம். இப்போ இந்த இதில் ஒரு கப்புக்கு தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிக்குவோம். அப்புறம் தண்ணி தேவை இருந்தால் நம்ம மாவு கலக்கிறத பொறுத்து தண்ணி இன்னும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா இப்போ கலந்து விட்டுடலாம். இந்த நாட்டு சக்கரை சும்மா கரைஞ்சா போதும். இதில் இதை அடுப்பில் வச்சு கரைக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாது. நம்ம தண்ணி ஊற்றினோடனே இதில் பவுடராக இருக்கிறதுனால உடனேவே கரைஞ்சிரும். இது இப்போ இது கரையட்டும். அடுத்து இதுக்கு என்னங்கிறத பார்ப்போம். இதில் ஒரே ஒரு ஸ்பூனு நான் அரிசி மாவு போடுறேன். தோசை ஏன்னா நம்மளுக்கு நார்மலாக தெரியும், கோதுமை மாவுங்கிறப்ப கொஞ்சம் அந்த கிறிஸ்பியாலாம் வராது. அதுக்காக சும்மா ஒரு ஸ்பூன் போடுறோம். இது ஆப்ஷனல் தான். இந்த மாவு இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம், வெறும் கோதுமையை மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நான் அரிசி மாவு போட்டிருக்கேன். அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்தது வாசனத்துக்கு கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் பவுடர். இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்தது தேங்காய். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இந்த ஒரு மாவு நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நீங்கள் இதில் பணியாரம் ஊற்றலாம், அப்பம் ஊற்றலாம், எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். அந்த ஒரு மாவில் நம்ம தோசை, பணியாரம், அப்பம் மூணு டிஷ்ஷுமே இதில் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதில் எடுத்து நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்படி ஒரு வடிகட்டி வச்சு ஊற்றிக்கலாம். அதில் எவ்வளோ இது இருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இதை நம்ம கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தோசை ஊற்றுற பதத்துக்கு தண்ணி நம்ம கலந்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இப்போ இதுக்கு பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. நீங்கள் இது பணியாரம் அப்பம் அப்படி ஊற்றணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நான் வெல்லம் எடுத்த கப்பால் ரெண்டு கப்பு எனக்கு இதுக்கு கரெக்டாக தண்ணி ஆயிருக்கு. நான் தோசையாக ஊற்ற போகிறதுனால தோசை பதத்துக்கு நான் வச்சுருக்கேன். நீங்கள் சப்போஸ் அப்பமாக ஊற்றணும்னா தண்ணியை அந்த ஃபஸ்ட்டு இருந்த ஒரு கப்பு ஒன்றே கால் கப்புக்கு தண்ணி மட்டும் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா போதும். பணியாரத்துக்கு ஒன்றரை கப் அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். தோசைக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி. இப்போ இது ஃபுல்லாக கலந்தாச்சு. இனி அடுப்பில் தோசைக்கல் போட்டு ஊற்ற வேண்டியதான். அடுப்பில் தோசைக்கல் போட்டாச்சு. கல் சூடாயிருச்சு. இப்போ இதில் நம்ம இதை தோசையாக ஊற்றிக்க வேண்டியதான். சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய், நெய் உங்களுக்கு விருப்பம் என்னவோ அதை ஊற்றிக்கலாம். இது இப்படியே வேகட்டும். கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு வேக வைங்க. நம்ம வெல்லம் இதெல்லாம் போடுறதுனால அடியில் இல்லைன்னா அடி கருப்பாக பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் சிம்மிலேயே வேக வைங்க. நல்லா சிம்மிலேயே போட்டு வேகட்டும். உடனே கரண்டி வச்சு இப்படி பண்ணிங்க அப்படின்னா உடஞ்சிருமே தவிர நம்மளுக்கு நல்லா இதாகாது. இப்போ தான் லைட்டாக வர ஆரம்பிக்குது பாருங்கள். அதனால் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு வேக வைங்க. பாருங்கள், வெந்துருச்சு. நம்ம சிம்மிலேயே வச்சதுனால கருகாமல் அந்த கோல்டு கலர்லேயே அழகாக இருக்குது. இப்போ இந்த சைடும் வேகட்டும். வெந்தோன்னே எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக வெந்துருச்சு. எடுத்து வச்சிட வேண்டியதான். சூப்பரான தோசை ரெடி ஆயிருச்சு. இப்போ எல்லாத்தையும் அது மாதிரி நம்ம ஊற்றி எடுக்க வேண்டியதான். வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.